அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த ஜுமா நாளில் கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிகுந்த சிறப்புகளை கொண்ட அல்லாஹ் தாலா சத்தியமிடக்கூடிய அற்புதமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை நம்ம இன்றைக்கு எதை நினைத்து செய்தாலும் அது நமக்கு அப்படியே கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் சத்தியமிடுறான், என்னுடைய அடியார்கள் இதை சொல்லி கேட்டால் நான் தருவேன் அப்படின்னு அல்லாஹாலா வாக்குறுதி கொடுக்குறான். எனவே இந்த நாளையும் இந்த அமலையும் இன்று பயன்படுத்திக்கோங்க. இந்த அமலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, செல்வத்தை புயல் போல இழுத்து வருமா, இன்னும் செல்வத்தின் சாவி அப்படின்னு சொல்லப்படுது. எனவே உங்களுக்கு செல்வம் வேணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் எதை நினைத்து அதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை இன்றைக்கு தஸ்பீஹ் செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. சுபஹானல்லாஹ், இந்த நாளின் பரக்கத் கொண்டு, இந்த அமலின் பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். இன்னும் நிறைய பேர் நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, வேலை தேடிட்டு இருக்கிறோம், அதுக்கு வஜீஃபா சொல்ல மாட்டேங்கிறீங்க, இன்னும் தொழில் அமையறதுக்கு வஜீஃபா சொல்ல மாட்டேங்கிறீங்க, இதுக்கெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் எல்லாத்துக்குமே பொதுவான வஜீஃபாக்களை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆண்களும் இதை வந்து பயன்படுத்தலாம், இன்னும் பெண்களும் இதை பயன்படுத்தலாம். பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் போதுமானது, ஆண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் போதுமானது. பொதுவாக ஒரு வஜீஃபா அப்படின்னு சொன்னால் அது இதற்குள்ளே தான் அடங்கும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? எல்லா தேவைகளுக்குமே அது பொருந்தும். அதனால் உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் மனசில் வச்சு ஒவ்வொரு வஜீஃபாவையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதோட ஒவ்வொரு அமலையும் நீங்கள் செய்ய செய்ய அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பான். ஏன்னா நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அல்லாஹ்வுடைய நெருக்கம் யாருக்கு அதிகமாகுதோ அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கிரும். அவங்களுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தருவான். கஷ்டங்கள் சிரமங்களை எதிர்கொள்றதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வழியை காட்டுவான். இந்த மாதிரி நீங்கள் அமல்களை மட்டும் நீங்கள் அதிகப்படுத்துங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய துஆவையும் கபூலாக்குவான், உங்களுடைய கஷ்டத்தையும் லேசாக்குவான், அல்லாஹ்வினுடைய அன்பும் கிடைக்கும். நீங்கள் முழு ஈமான்தாரியாக மாறலாம். இன்னும் என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் தொழ மாட்டேன், நான் ஓத மாட்டேன், ஆனால் ஒரு சிரமம்னு சொல்லி உங்களுடைய வீடியோவை நான் பார்த்தேன், அந்த அமலை செஞ்சதுலேருந்து என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நான் பார்த்தேன், அதற்கு பிறகு நான் தொழ ஆரம்பிச்சிட்டேன், நான் ஓத ஆரம்பிச்சிட்டேன், என் நேரமும் நான் திக்ரு செஞ்சிட்ருக்கேன், இப்போ நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீந்துருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. சுபஹானல்லாஹ், இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்களாவது இதன் மூலம் பலனடைய மாட்டாங்களா அப்படிங்கிறனால தான் நாங்கள் தினமும் தொடர்ந்து அமல்களை நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம், அமல்களை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் செய்யறதும் செய்யாததும் உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் செய்யக்கூடியவங்களுக்கு மகத்தான கூலி கட்டாயம் உண்டு. எனவே இன்றைக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய அல்லாஹ் சத்தியமிடக்கூடிய அந்த செல்வத்தின் புதையல், செல்வத்தின் சாவி அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது சூரா ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான். இதை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருந்தோம். அதை பார்த்து அதன்படி அமல் செய்து நிறைய நபர்களுக்கு பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அந்த அளவு சக்தி பெற்றது. ஏன்னா இதை வந்து நம்ம சொல்கிறது கிடையாது, பல முன்னோர்கள் பயன்படுத்தி நிறைய கிதாபுகளில் சொல்லப்பட்டதை தான் நம்ம வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அதனால் இதில் சந்தேகமே வேணாம், உங்களுடைய துஆக்கள் கபூலாகும். அது மட்டும் இல்லை, சூரா ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்திற்கும் அல்லாஹ் தாலா உடனுக்குடன் நமக்கு பதில் தர்றான் இல்லையா? அது வந்து சஹீஹான முஸ்லீம் நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்குது. அதனால் இதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. இன்றைக்கு நம்மள பலரும் நிறைய அமல்களை தேடி ஓடுறோம். ஆனால் சூரா ஃபாத்திஹாவில் அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்குறான். சூரா ஃபாத்திஹா மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சு, அதை நம்ம கெட்டியாக பிடிச்சுக்கிட்டோம். நிறைய முறை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ கேட்டாலே போதும், நாம் நினைக்கக்கூடியதை நாம் அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். இப்போ இந்த சூறாவை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சூரா ஃபாத்திஹாவை நம்ம ஏழு முறை ஓத போகிறோம். இன்றைக்கு நீங்கள் ஜுமாவுடைய தொழுகையை முடிச்சுட்டு நீங்கள் இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் சூரா ஃபாத்திஹாவை ஏழு முறை ஓதுங்க. அதில் இருக்கக்கூடிய ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தாயின் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப ஏழு முறை ஓதணும். அதாவது நீங்கள் பிஸ்மி சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஆரம்பித்து நீங்கள் ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தாயின் வரும்போது அதை மட்டும், அந்த வசனத்தை மட்டும் நீங்கள் ஏழு முறை சொல்லிவிட்டு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு ஆரம்பித்து இந்த சூறாவை நல்ல முறையில் முடிச்சிருங்க. ஒரு முறையாச்சு. இதே மாதிரி ரெண்டாவது முறை, இதே மாதிரி மூணாவது முறை அப்படின்னு இந்த சூறாவை நீங்கள் ஏழு முறை, ஒவ்வொரு முறையும் இந்த ஆயத்தை ஏழு முறை இந்த முறையில் இன்ஷா அல்லாஹ் இன்று நீங்கள் எப்படியாவது இந்த அமலை நீங்கள் நிறைவு செஞ்சிட்டிங்க அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களுடைய செல்வத்தின் வாசலை திறந்து வைப்பான். ஏன்னா இதை செல்வத்தை திறக்கக்கூடிய சாவி இந்த வசனம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, தேவைகளின் கதவுகளை திறக்கக்கூடிய சாவி அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எது இந்த வாரத்தில் நடக்கணுமோ, எப்படிப்பட்ட செல்வம் உங்களை தேடி வரணுமோ, இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை முடிச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கேட்டுக்கோங்க. அது செல்வமாக இருக்கலாம், அது பணமாக இருக்கலாம், அது அன்பாக இருக்கலாம், அது உறவுகளாக இருக்கலாம், இன்னும் வேறு ஏதாவதாக கூட இருக்கலாம். பொதுவாக நம்ம சொல்லணும் அப்படின்னா எல்லாவற்றிற்குமே நம்ம ஓதலாம். எனவே இந்த அமலை இன்று முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆவையும் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.